Hi friends, welcomes to our channel Homemaker's World. Most welcome. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான சிக்கன் பிரியாணி தான். என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேங்கிறது தான் பார்க்க போகிறேன் பார்க்க போகிறோம். இது வந்து நான் பாஸ்மதியிலையோ இல்லை சீரக சம்பாலையோ செய்யலை, சாதாரண வீட்டு அரிசியில் தான் செஞ்சுருக்கிறேன். நான் எப்படி செஞ்சுருக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு என்னெல்லாம் தேவைனாக்கா சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் புதினா, தக்காளி, வெங்காயம், சிக்கன், பச்சை மிளகா எல்லா பொருளையும் எடுத்து வச்சாச்சு. வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு ப்ராசஸ் பார்க்கலாமா? ஒரு மீடியமான நம்ம ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பத்தனை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுவும் கூட கொஞ்சம் நெய் இருந்தால் நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. என்கிட்ட இருக்க சும்மா கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். ஒரு சிலருக்கு நெய் வாசனை பிடிக்காது, என்னோடய ஹஸ்பண்ட் பிடிக்காதுன்னுவே நான் கொஞ்சமாக நெய் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இந்த ஸ்பைசஸ்லாம் போட்டுருங்க. போட்டுட்டு பச்சை மிளகாவும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் அது வதக்குனதும் வெங்காயம் போட்டு கொஞ்சம் செவுற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அது கொஞ்சம் செவுந்து வரட்டும். வெங்காயம் கொஞ்சம் செவுந்து வந்ததும் கருவேப்பிலை அது ஸ்கிப் பண்ணிட்டாலும் நோ ப்ராப்ளம், இருந்தாலும் கொஞ்சம் போட்டுக்கினாக்கா நமக்கு அது ஹெல்த்து நல்லது தானே. அதனால் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது பார்த்திங்களா, நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பக்கம் போட்டுக்கிறேன். ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் பக்கம் போட்டாக்கா போதும் எங்களுக்கு. அதை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். அந்த ஸ்மெல், இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்து நல்லா எண்ணெயில் ஊறி வீடு கொஞ்சம் கமகமான்னு வரும். அந்த சமயம் பார்த்து பிரியாணி பொறுத்தவரையிலையும் ஆனியன் அதிகமாக போடணும், டொமேட்டோ கம்மியாக போடணும், சரிங்களா? டொமேட்டோ போடுறோம். டொமேட்டோ போட்டு கொஞ்சம் உப்பு போட்டாக்கா தானே நல்லா மசியும். அதனால் உப்பு போட்டு அருமையாக மசிச்சுக்கிறோம். அருமையாக மசியும் போதே புதினாவும் சேர்த்து மசிச்சுனாக்கா வீடு கொஞ்சம் வாசனை கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் வீட்டில். அதுக்காக தான் கூடவே பிரியாணிக்கு வந்து புதினா போடுறது. நல்லா தக்காளி புதினா நல்லா மசிஞ்ச பிறகு நம்ம வாங்கி வச்சுருக்கிற நமக்கு தேவையான அளவுக்கு சிக்கனை போட்டுப்போம். எங்களோட அளவுக்கு ஒரு மூணு ஸ்பூன் மூணு ஸ்பூன் கூட நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் போதுமானது மிளகாத்தூள். இந்த மிளகாத்தூள் வந்து வீட்டில் அரைச்சது தான் நான் போட்டிருக்கேன். எதுவும் ஆச்சி மிளகாத்தூள் அது போல் எதுவும் சேர்க்கலை. இதை மட்டும் போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் பக்கம் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னாக்கா அப்போ தான் மிளகாத்தூளோட காரம் குறைஞ்சி அந்த ஸ்பைசஸுக்கான காரம் நமக்கு தெரியும், ஓகேங்களா? சேர்த்துட்டு நம்ம வீட்டு அரிசியை பொறுத்தவரையிலையும் ஒன்றுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வைக்கணும். நான் ரெண்டு கிளாஸ் அரிசி ஊற வைக்கவே நாலு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி கொஞ்சம் நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி நல்லா கொதிக்கும் போது உப்பு போட்டு, உப்பு வந்து இந்த டைமில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு கல் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் அரிசி போட்ட பிறகு அதில் ஊறி வரும்போது கரெக்டாக தெரியும், சரிங்களா?
உப்பு போட்டு செக் பண்ணிவிட்டு அரிசி போட்டுருங்க. அரிசி போட்டதும் தண்ணியும் அரிசியும் ஈவனாக வரணும், ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்ததும் இந்த பதத்துக்கு வந்ததும் தம் போட்டுடலாம், அவ்வளோதான். தம் நான் எப்படி போடுவேனாக்கா, கீழே தோசை தவா வச்சு சூடு பண்ணிவிட்டு இந்த பிரியாணி டபரா எடுத்து வச்சுட்டு மேலே வந்து ஒரு தண்ணி பிடிச்சி வச்சுருவேன். நீங்கள் சுத்தண்ணி தான் வைக்கணும்னு இல்லைங்க, நான் சும்மா அந்த வெயிட் அமுறணுன்றதுக்காக நான் பசு தண்ணி தான் பிடிச்சி வச்சிடுறது. பசு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் தம்மில் விடுங்க. ஸ்லோவாக இருக்கணும், நல்லா தவா நல்லா சூடேறிட்ட பிறகு வைக்கணும். டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு விட்டுட்டு கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அப்புறமா இறக்குங்க. இந்த பிரியாணிக்கே ஹைலைட்னா தெரியுங்களா, அந்த தம்மை உடைக்கிறது தாங்க. வேறு லெவலில் இருக்குங்க. அது உடைக்கும் போதே அந்த அரோமா வாசனை வரும் பாருங்க. அது பார்க்கும்போதே அதை விடணும்னு சொல்லிட்டு மனசே வராதுங்க. அது சொல்லும் போதே எனக்கு வாயிலெல்லாம் எச்ச ஊறுதுங்க. அதை செஞ்சுட்டு இன்னும் அதை பரிமாறுற அளவுக்கு ஒரு பொறுமை வருது பாருங்க, அதுதாங்க அல்டிமேட். சரின்னு சொல்லிட்டு சிக்கன் பிரியாணி பரிமாறிட்டு, உங்களுக்கு தெரியாத நான் சைடில் வந்து பெப்பர் சிக்கனும் செஞ்சுட்டேன். அது நான் ஆனால் உங்களுக்கு சொல்லலை. பெப்பர் சிக்கன் கொஞ்சம், ஆனியன் ரைத்தா கொஞ்சம், பாயில்டு எக் மட்டும் மிஸ்ஸிங்கு. செஞ்சு உக்காந்து சாப்பிட்டு பாருங்கள். இது தாங்க சொர்க்கமான வாழ்க்கை. உங்களுக்கும் பிரியாணி பிடிக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks to வாட்சிங். பாய்.